வணக்கம். ஜனநாயகத்து மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம முன்னாள் congress பிரசிடெண்ட் soniyagandhi அவர்கள் ராஜ்யசபாவில் மன்ரேகாவை பற்றி பேசினாங்க. மன்ரேகாங்கிறது கிராமத்தில் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம்னு தமிழ்நாட்டில் இப்படி சொன்னால் தான் மக்களுக்கு புரியும். இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நீங்கள் பட்ஜெட் அலோகேஷனை தேக்க நிலையிலேயே வச்சுருக்கீங்க அப்படின்னா ஏற்றவே இல்லை. போன வருஷமும் 86,000 கோடி, இந்த வருஷமும் 86,000 கோடி. அது பர்சன்டேஜ் ஆஃப் ஜிடிபி வந்து வரலாறு காணாத அளவு லோவஸ்ட்டாக இருக்குது. இது போராது, இது ஏற்றணும். ஏன்னா அர்பன் ஏரியாவில் வேலை இல்லாதவங்கள்லாம் கிராமப்புறத்துக்கு போய் வட இந்தியாவில் அந்த வேலைக்கு டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இன்னொன்று, அந்த 86,000 கோடியில் ஒரு 20%-ஐ போன வருஷம் வேஜஸை இந்த வருஷத்தை செட்டில் பண்ணுறீங்க. அதாவது எப்போதுமே 3 மாத சம்பளத்தை தள்ளி போட்டுகிட்டே போகிறீங்க. ஸோ ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச் சம்பளத்தை ஏப்ரலில் கொடுத்து இந்த வார கணக்குலேருந்து காட்டுறீங்க அப்படின்னு மேடம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் என்ன சொல்கிறாங்க மேடம், மினிமம் வேஜஸை 400 ரூபா ஆக்கணும். ஏன்னா அது ரொம்ப 10 வருஷத்துக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ண லெவல்லையே இருக்குது. 10 வருஷம் அந்த விலைவாசி ஏறினதுனால மினிமம் அதை 400 ரூபா ஆக்கணும். அதே மாதிரி 100 நாள் இருக்கிற வேலையை 150 நாள் ஆக்கணும். இதை பண்ணால் என்ன ஆகும்னா, ஒரு குடும்பத்துக்கு வருஷத்துக்கு 60,000 ரூபா கிடைக்கும். அந்த 60,000 ரூபா வச்சு தான் அவங்களால ஜீவனம் பண்ண முடியும். இது சாதாரணமாக அப்படியே அவங்க அக்கௌண்ட்டை போடுறது கிடையாது. உரிமை தொகை மாதிரி அவங்க வந்து சைட்டில் வேலை பண்ணாதான் இந்த 60,000 ரூபாய் கிடைக்கும். இது கிராமப்புறத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்குது. எஸ்பெஷலி நம்ம பொருளாதார மந்த நிலையில் இருக்கிறது. மேடம் சொன்னதை டெஃபினட்டாக அரசு நோட்டீஸ் எடுத்துக்கும் நம்ம நம்புகிறோம். மேடம் சொன்னபடியே இந்த திட்டத்தை அழிக்காமல் காப்பாற்றுவாங்கன்னு நம்ம நம்புகிறோம். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. congress கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.